அட நேரா வந்து ரைட் கட் பண்ணி கேளுமா, பிஞ்சு கண்ணு வீடு எங்கன்னு.
பெரியப்பா, எனக்கு இடம் எங்க இருக்குன்னு தெரியாதுல்ல.
ஐயய்ய, என்னம்மா நீ கொஞ்சம் கூட விவரம் தெரியாத பொண்ணாக்குறிய.
நான் பிஞ்சு கண்ணு யாருக்கிட்ட பேசுங்கடா?
ஏம்மா நீ ஸ்ட்ரைட்டா வந்து இருமா, நான் வந்துங்கிறேன்.
எனக்கு தெரியாதே பெரியப்பா.
நான் பிஞ்சு கண்ணு யாருக்கிட்ட பேசுங்கிறா?
என் தம்பி பொண்ணா ஊர்ல இருந்து வருது, கொஞ்சம் அட்ரஸ் சொல்ல.
தம்பி போனா குடா. ஹலோ,
ஹலோ,
என்ன மாப்பிள்ள மாம்பாளி சுத்தி நிக்கிறான்? என்னடா மாப்பிள்ள சுத்தி நிக்கிறா?
ஒன்னும் இல்லை மாப்பிள்ள. ஹலோ, எங்க
எனக்கு தான் வழியே தெரியலையே.
டேய் என்னடா பொண்ணு பேசுது மாப்பிள்ள?
எங்க ஆளு? ஒண்ணும் இல்ல. ஐயோ,
என்ன மாப்பிள்ள ஜாலியா குதிக்கிற? என்ன சொன்னிச்சு அது?
ஏதோ சொல்லிச்சு விட.
முதல்ல அட்ரஸ் சொல்லுப்பா, வந்த பிறகு பேசிக்கா. நான் வேணாம் நான் சொல்ல போறேன்.
Thanks பிஞ்சுங்கன்னு மாமா.
டேய் என்னடா மாமான்றா?
அவன் தம்பி பொண்ணு பின்ன மாமா என்னமா?
அப்போ என் தம்பி பொண்ணை லவ் பண்றீங்க, அப்போ மாப்பிள்ளை.
ஆமா ஆமா.
நான் சொக அவசரம் பண்ணிட்டுக்கிறடா மாப்பிள்ள, கூடு நான் அட்ரஸ் சொல்றேன்.
டேய் போடா முன்ன. என்ன பாக்குறா? எனக்கு கட்சி ஒண்ணே ஒண்ணு விட்டு போக சொல்றியா? போடா. ஹலோ, எங்கடா?
நான் வழி கேட்டுன்னு வந்துட்டே இருக்கேன்.
வா வா, உன்னை பாக்கிறதுக்கு நான் அவளோட காத்துனுக்குறேன்.
நானும் காத்துனுங்கிறேன்.
காது மேல அப்ப நவுசா.
அடிச்சுக்காதீங்கப்பா, நீ ஒரு நாள் பேச, அவன் ஒரு நாள் பேசட்டான்.
டேய் என்னடா பேசுற? அவன் தம்பி பண்றா, எப்படி பேசுற?
தம்பி பொண்ணா இருந்தா என்ன, ரெண்டு பேரும் பேசுங்க.
வாய் வச்சிருவேன் கொம்னு, நான் மட்டும் தான் பேசுவேன்.
மாப்பிள்ள நான் வெக்க போட்டுனுங்கிறா.
எனக்கு சந்தோஷத்தை தாங்க முடியல மாப்பிள்ள.
பெரியப்பா, என்ன நீ எவ்வளவு அலைய வச்ச தெரியுமா நீ?
இதுதான் உங்க தம்பி பொண்ணா? மாப்பிள்ள பொண்ணை பாடுறா.
டேய் எனக்கு வெக்கமா இருக்குடா.
பெரியப்பா, போன்ல பேசுனாரு அது இவர்தானா? ரொம்ப அழகா இருக்காரு.
ஐயோ, என்ன அழகாகிறேன்னு சொல்லிச்சுடா.
மாப்பிள்ளை தலை குஞ்சு இருந்தா எப்படி நிமிந்து பாரு.
பாரு மாப்பிள்ள, உனக்கு ஏத்த பொண்ணுதான்.
இப்ப நீங்க தலை குனிஞ்சிருந்தா நான் ஊருக்கே போயிடுவேன்.
ஐயோ வேணா பாக்குறேன். ஐயோ காண்டா முருகா, அட போடா.
டேய் மாப்பிள்ள பேசுடா. டேய் மாப்பிள்ள மாப்பிள்ள.
டேய் போடா.
இப்படி ஓடிட்டாரே.
ஏய்.